ஹலோ வீவாஸ், நாளை பழிவாங்கக்கூடிய அமாவாசையானது வந்திருக்குங்க. இதனால பெண்கள் நாளைய தினத்துல வழக்கமாக உங்களுடைய வீடுகளில் செய்யக்கூடிய ஒரு சில செயல்களை நாளைய தினத்துல மட்டும் நீங்க செஞ்சிடவே கூடாதுங்க. இப்படி ஒருவேளை நீங்க தெரியாமல் செய்துட்டு வருகின்ற பட்சத்துல உங்களுக்கு பெரிய பாவமானது வந்து சேருங்க. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உங்களுடைய குடும்பத்துல சண்டை சச்சரவுகளும் பிரச்சனைகளும் நிதி ரீதியாக ரொம்பவே பார்த்தீங்கன்னா சிக்கலையும் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகளானது வரலாங்க. குடும்பத்துல தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சில தடைகளானது வந்து சுப காரியமே நல்லபடியாக நடந்து முடியாத சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா இருந்து கொண்டே இருக்க கொடுங்க. ஸோ இது மாதிரியான எந்தவித பாவ செயல்களும் வரக்கூடாது. உங்களுடைய குடும்பங்கள்ல சுபிட்சமான சூழ்நிலைகள் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பெண்கள் நாளைய தினத்துல மறந்தும் இந்த தவறுகளை செஞ்சிடாதீங்க. அதே சமயம் நாளைய நாள் பார்த்தீங்கன்னா இரவு முடிவதற்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டு நிலைவாசப்படியில இந்த மூன்று பொருட்களை மட்டும் நீங்க மறக்காம வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா உடனடியாக தீர ஆரம்பிக்குங்க. எனவே நம்முடைய தலைவிதியவே மாற்றி தரக்கூடிய ஒரு நாளாகத்தான் நாளைய இந்த அமாவாசையானது அமைஞ்சிருக்குங்க. இந்த அமாவாசை நாள்ல பெண்கள் என்ன விஷயங்களை செய்யக்கூடாது, என்ன விஷயங்களை செய்யணும், அதே சமயம் அந்த இரவு நேரத்துல நம்முடைய நிலைவாசல்ல வைக்கக்கூடிய அந்த மூன்று பொருள் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரப்போகின்ற திங்கட்கிழமை ஜேஷ்ட அமாவாசையானது வரப்போகிறது. இந்த அமாவாசை நாளன்று பெண்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் கோலத்தை போடக்கூடாதுங்க. என்னங்க சொல்றீங்க, கோலம் போடுவது அப்படிங்கிறது ஒரு சுபமான விஷயம் இல்லையா, இதை ஏங்க நான் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா அமாவாசை நாள் அப்படிங்கிறது ஒரு கெட்ட சக்திகளுக்கு உகந்த நாள் அப்படின்னே சொல்லலாங்க. இன்னொரு பக்கம் அமாவாசை நாள் அப்படிங்கிறது நம்முடைய இறந்து போன முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளன்று தான் நம்முடைய வீடு தேடி வருவதாக சொல்றாங்க. ஸோ அவங்க அவங்களுடைய பிரிவால நம்ம பார்த்தீங்கன்னா மனம் வருந்தி இருக்கோம் இல்லையா. ஸோ அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நாம வீட்டு வாசல்ல பார்த்தீங்கன்னா கோலம் போடக்கூடாதுங்க. கோலம் போடாமல் இருப்பது பார்த்தீங்கன்னா நம்ம வருத்தத்தோடு இருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுதுங்க. ஸோ அதனால அமாவாசை நாளன்று பெண்கள் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு பிடித்தமான உணவுகளை சமைத்து சாப்பிடுவது வழக்கம். ஸோ இதில் எந்தவித தடையும் கிடையாது. ஆனால் அமாவாசை நாளில் மட்டும் பார்த்தீங்கன்னா அசைவ உணவுகளை சமைக்கக்கூடாது. சைவ உணவுகளை மட்டுமே பார்த்தீங்கன்னா சமைத்து சாப்பிட வேண்டுங்க. அடுத்து மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து அமாவாசை நாட்களில் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாதம் வைப்பது இயல்பான ஒரு விஷயம். ஆனால் அதுவே பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது பீரியட்ஸ் டைம்ல இருக்கக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கைகளால் காகத்திற்கு பார்த்தீங்கன்னா சாதத்தை வைக்கக்கூடாதுங்க. அதற்கு மாறாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கணவரோ இல்லைனா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளோ பார்த்தீங்கன்னா நீங்கள் காகத்திற்கு சாதத்தை வைக்க சொல்லலாங்க. ஸோ இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை பார்த்தீங்கன்னா செய்யக்கூடாது. அதே போல் அமாவாசை நாட்களில் பார்த்தீங்கன்னா புதிதாக சில செயலை தொடங்குவது, இல்லைனா வந்து ஒரு பெரிய சுப காரியங்கள் செய்வது, இது மாதிரியான விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டுங்க. காரணம் என்னன்னா அமாவாசை நாள் அப்படிங்கிறது எதிர்மறை தாக்கங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள், கெட்ட சக்திகள் பேய் பிசாசுகளுக்கு உகந்த நாள். அதனால தான் பார்த்தீங்கன்னா இது போன்ற கெட்ட சக்திகளுடைய ஆதிக்கம் நிறைந்த நாள் என்பதாலேயோ என்னவோ இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இறை வழிபாடுகள் செய்து நேர்மறை ஆற்றலையும் நாம ஒரு பக்கம் பெற்றுக்கொண்டு இருக்கின்றோம் என்றே நம்ம சொல்லலாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளன்று இது போன்ற தவறுகளை பார்த்தீங்கன்னா பெண்கள் உங்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா செய்யாமல் பார்த்துக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம தினந்தோறுமே ஏஞ்ச உடனேயே பார்த்தீங்கன்னா கடவுளை வழிபாடு செய்து கொள்வது, இல்லைன்னா வந்து வீட்டு பூஜை அறையில் போயிட்டு குலதெய்வத்தை வழிபாடு செய்வது, இதெல்லாமே இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனால் அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கடவுள்களையோ இல்லைன்னா குலதெய்வத்தையோ வழிபாடு செய்யக்கூடாதுங்க. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதாங்க உண்மை. ஃபர்ஸ்ட் அமாவாசை நாளில் நம்முடைய இறந்து போன முன்னோர்களை நினைத்து ஒரு ஐந்து நிமிடமாவது வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் அன்றைய நாள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற எந்த தெய்வங்களாக இருந்தாலும் அந்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். கடவுள் விஷ்ணு பகவானே பார்த்தீங்கன்னா யார் ஒருவருக்கு முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் இருக்கோ அவங்களுக்கு தான் அனைத்து தெய்வங்களுடைய அருளாசியுமே பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லிட்டாரு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளன்று மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் முன்னோரை வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எந்த தெய்வங்களாக இருந்தாலும் வழிபாடு செய்யணுங்க. பிறகு மாலை நேரத்தில் நான் ஒரு எளிமையான பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த பரிகாரத்திற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கிளாஸ் தண்ணி, அதே போல் ஒரு சின்னதாக அகல் விளக்கு, அடுத்து வெற்றிலைக்கு வெற்றிலையும் பச்சரிசியும், இவ்வளோதாங்க. இந்த ஒரு சிம்பிளான பொருள் தான். இந்த பொருட்கள் எல்லாமே வீட்டில் எளிமையாக ரொம்பவே கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். வெற்றிலை மட்டும் ஒரு இரண்டு ரூபாய்க்கு ஒரே ஒரு வெற்றிலை வாங்கிட்டு வந்தால் போதுங்க. இந்த பூஜையை நீங்கள் திருப்திகரமாக பார்த்தீங்கன்னா செய்து விடலாங்க. என்னங்க சொல்றீங்க, இந்த பூஜையை செஞ்சால் மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா நூறு சதவீதம் மாற்றமானது ஏற்படக்கூடுங்க. இந்த பூஜையை செஞ்சு பலருமே பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட நல்ல மாற்றமானது ஏற்பட்டு இருந்துச்சு அப்படின்னு ரொம்பவே மனசார பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்களுமே பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. அதாவது எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைய நாள் பார்த்தீங்கன்னா அமாவாசையானது வந்து சரியாக காலையில் பதினொன்று முப்பத்தி ஒரு மணிக்கு இந்த அமாவாசை தொடங்கி அடுத்த நாள் காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒன்பது ஒன்பது மணி வரைக்கும் இந்த அமாவாசை இருக்கு இல்லையா? ஸோ இந்த அமாவாசை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமேட்டு சரியாக நாளைக்கு இரவு நேரம் எடுத்துக்கோங்களேன், ஒரு ஏழு டு ஏழரை அந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு நிலவாசப்படியில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுடைய திசை எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கத்தை பார்த்தவாறே நீங்கள் தீபத்தை ஏற்றலாம், தவறு கிடையாது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சின்னதாக அகல் விளக்கில் வந்து தீபத்தை ஏற்றி வச்சுடுங்க. அதன் பிறகு பக்கத்திலேயே கிளாஸில் பார்த்தீங்கன்னா முழுக்க தண்ணீரை பார்த்தீங்கன்னா நிரப்பி வச்சுடுங்க. அதன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வெற்றிலைக்கு மேலே பச்சரிசியை வைங்க. பச்சரிசி அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் உரிய ஒன்றுங்க. வெற்றிலையோடு நம்ம சேர்த்து வைக்கின்ற பட்சத்தில் நம்ம எது நம்ம நினைக்கிறோமோ அந்த விஷயமானது நமக்கு முழுமையாக வெற்றியை ஏற்படுத்தி தரக்கூடும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது சொல்லப்படுதுங்க. ஸோ இவ்வளவு தாங்க இந்த ஒரு எளிமையான விஷயங்களை செய்துட்டு வாங்க. ஏங்க இந்த பொருளை இந்த அமாவாசை நாளில் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது இருக்கலாங்க. அமாவாசை நாள் அப்படிங்கிறது நான் முன்பு சொன்னது போலவே முன்னோர்களுக்கு உரிய நாள், அதாவது இறந்து போன முன்னோர்களுக்கு உரிய நாள். அவங்க பார்த்தீங்கன்னா நம்மளை பார்க்கறதுக்காக நம்ம வீடு தேடி வரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா நம்முடைய பூ உலகத்திற்கு வந்துட்டாங்க இல்லையா? அவங்க பார்த்தீங்கன்னா மீண்டும் பார்த்தீங்கன்னா மேலோகத்துக்கு போகணும் இல்லையா? அவங்க போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வெளிச்சத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக நம்ம தீப வழிபாடு ஏற்றி வெளிச்சத்தை ஏற்படுத்தி வைக்கிறோங்க. அது மட்டும் கிடையாதுங்க, வந்தவங்களுடைய பசியும் தாகத்தையும் போக்கணும் இல்லையா? அதற்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸ்ல தண்ணீர் வச்சிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சோமவாரம், அதாவது திங்கட்கிழமையில சிவபெருமானுக்கு உரிய, அதே போல பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரத்தோடு இணைந்து இந்த நாள் வந்திருப்பதால நம்ம வெற்றிலையில பார்த்தீங்கன்னா பச்சரிசியையும் சேர்த்து நம்ம வைத்து வழிபாடு செய்கிறோம். இப்படி நம்ம செய்வதால பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய ஆசிர்வாதமும் சந்திர பகவானுடைய ஆசிர்வாதமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க கொடுங்க. இதன் மூலமாக இப்படி செஞ்சு நீங்க எதை வேண்டிக்கிட்டாலும் சரிங்க, அந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடும். நல்லபடியாக தொழிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றமானது ஏற்படும். குடும்பத்திலேயே பார்த்தீங்கன்னா நீங்க மாற்றம் ஏற்படுவதை நீங்க பரிபூர்ணமாக பார்த்தீங்கன்னா உணர்ந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு நல்ல மாற்றங்களானது ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு அருமையான பயனுள்ள தகவலை மறக்காம பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயங்களை கட்டாயமாக அவங்களுடைய வீடுகளில் செய்யட்டும். நல்ல மாற்றங்களானது ஏற்படுவதை அவங்களுமே கண்கூடாக பார்க்கட்டுங்க. அதாவது அமாவாசை தோறுமே ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் முன்னோர்கள் நின்று கொண்டு எள் தண்ணீர் பெறுவதற்காக காத்து கொண்டு இருப்பார்களாம். எனவேதான் அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் வாசல்ல கோலம் போடக்கூடாதுங்க. அதே போல மாமிசம் சமைக்கவே கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு வெங்காயம் பூண்டே பார்த்தீங்கன்னா நம்ம சேர்க்காம அன்றைய தினத்துல சமைக்க வேண்டும். அன்றைய தினம் யாரையுமே பார்த்தீங்கன்னா கோபமாக பேசக்கூடாதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா யாரையுமே இழிவாக பேசக்கூடாது.
ஒரு கெட்ட சொற்களை பயன்படுத்தி அவங்கள திட்டக்கூடாது, பேசக்கூடாது. இது மாதிரியான விஷயங்களையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த இந்த அமாவாசை தினத்துல வீட்டு வாசல்ல கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். முன்னோரை வழிபட்ட பிறகு தெய்வ வழிபாடுகளை தொடர வேண்டும் என்பதால அமாவாசை தினத்துல வீட்டு வாசல்ல கோலம் போடுவது கிடையாது. கோலங்கள் தெய்வ வழிபாட்டுக்கு உரியவை என்பதுடன் மகிழ்ச்சியின் வெளிப்பாடாகவும் இருக்கும். எனவே முன்னோர்களை இழந்து அவங்களுடைய பிரிவால் வாழக்கூடிய நாம திதி அமாவாசை தினங்கள்ல கோலம் போடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அமாவாசை வழிபாட்டுல காகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அன்று காகத்துக்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னரே அனைவருமே சாப்பிடக்கூடிய பழக்கமானது இருக்கின்றது. சனீஸ்வர பகவானுடைய வாகனமான காகம் யமலோகத்துல வாசல்ல இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே காகத்துக்கு சாதம் வைப்பதால யமலோகத்துல வாழக்கூடிய நமது முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசையை வழங்குவார்கள் என்று சாஸ்திரத்துல பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டு இருக்குங்க. ஸோ இந்த ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல மறக்காம செஞ்சிருங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.